வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட 4 வாலிபர்கள் விரைந்து பிடித்த வில்லியனூர் போலீசார். புதுச்சேரியில் இரவு பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல் மாறி பயணிகள் அவதி. புதுச்சேரியில் காலையில் கடுமையான அனல் காற்றுடன் வெயில் வீசி வந்த நிலையில் இரவு மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி மக்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட 4 வாலிபர்களை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் இரவு நேரங்களில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் பொறுப்பு உதவி ஆய்வாளர் பெரியசாமி தலைமையிலான வில்லியனூர் போலீசார் இரவு நேரத்தில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் மற்றும் தமிழக பகுதியான கடப்பேரிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த சுனில், சுபாஷ், மனோஜ் என்பதும், மேலும் பிடிபட்ட சுபாஷ் மீது சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு மற்றும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொலை முயற்சி வழக்கும் நிலுவையில் உள்ளதாகவும், 4 வாலிபர்களை மடக்கி பிடித்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட பொழுது அவர்களிடம் இருந்து கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து விசாரித்த பொழுது 4 பேரும் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இரவு பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல மாறியது. மேலும் சேறும் சகதியுமாக இருந்ததனால் பயணிகள் மிகவும் அவதிக்கு உள்ளாகினர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என்று அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வந்தது. இதனிடையே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள AFT மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு கடந்த 16ஆம் தேதி முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையமான AFT மைதானம் முழுவதுமாக மழைநீர் தேங்கி குளம் போல காட்சி அளித்தது. மேலும் சேறும் சகதியுமாக இருந்ததனால் பயணிகள் மிகவும் அவதிக்கு உள்ளாகினர்.
புதுச்சேரியில் காலையில் கடுமையான அனல் காற்றுடன் வெயில் வீசி வந்த நிலையில் இரவு மழை பெய்ததனால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக காலையில் கடுமையான வெயிலும் மாலையில் பலத்த காற்றுடன் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் இறுக்கமான சூழ்நிலை காணப்பட்டு வந்தது. இருப்பினும் கடந்த சில நாட்களாக கடுமையான அனல் காற்றுடன் சூழ்நிலை நிலவி வந்தது. ஆனால் இன்று மாலையில் இருந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் மாலையில் கருமேகங்கள் சூழ்ந்து குளிர்ச்சியான சூழல் காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இரவு முழுவதும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்து வந்தது. இதனால் வெயிலில் அவதிப்பட்ட மக்கள் குளிர்ச்சியால் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரி நகர பகுதிகளான லாஸ்பேட்டை, முத்தியால்பேட்டை, சாரம், ராஜ்பவன் உள்ளிட்ட நகர பகுதிகளில் மழை பெய்தது. இதுபோன்று கிராமப்புறங்களான திருக்கனூர், மண்ணாடிப்பட்டு, வில்லியனூர், சேதராப்பட்டு, பாகூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்தது. மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் சிலர் குடைகளை பிடித்தபடியும் சிலர் மழையில் நனைந்தபடியுமே சென்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் பகல் நேரத்தில் வெயிலின் தாக்கம் குறைந்து இதமான சூழல் நிலவி வருவதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 50வது பிறந்தநாள் பொன்விழாவை கழக தொண்டர்கள் அவரது பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்தனர். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி விஜய் ரசிகர்கள் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கருவடிக்குப்பம் சித்தானந்த சுவாமி கோவிலில் கழக தலைவர் விஜய் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பிரசாதம் வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காமராஜர் நகர் தொகுதி தலைவர் விஜி வினோத் செய்திருந்தார். இதில் தொகுதி நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், திருநாவுக்கரசு, செந்தில்குமார், சிவா, சந்துரு, பிரகாஷ், வெங்கடேஷ், கிருஷ்ணா, பிரசாந்த், மணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விஜய் கூட.
ஒயிட் டவுன் பிலிம்ஸ் மற்றும் திருகுரு ஞானம் கலைக்குழு நடத்தும் புதுச்சேரி அளவில் மாபெரும் 4ஆம் ஆண்டு குறும்பட விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடத்தப்பட்டது. இயக்குனர் நடிகர் AR Rajesh எழுதிய இடுகாட்டு சீலை நூல் மற்றும் தமிழ்வாணன் எழுதிய புதைக்கப்பட்ட காதல் நூல் என்னும் 2 நூல்களை பதிப்பகம் மற்றும் சிவகுருநாதர் கலைக்குழு தலைவர் திருமேனி அழகன், நடிகர் விஜய் முருகன் மற்றும் கார்த்திக் சிவா, சிறப்பு அழைப்பாளர் இயக்குனர் ஒயிட் டவுன் பிலிம்ஸ் குழுவினரும் புதுச்சேரி கலைஞர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 50வது பிறந்த நாள் பொன்விழாவை முன்னிட்டு கழக தொண்டர்கள் ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உணவு வழங்கினர். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள ஜாலி ஹோமில் கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நோட்புக், பேனா மற்றும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் கலந்து கொண்டு பிள்ளைகளுக்கு உணவு பரிமாறி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் சரவணன், கழக தொண்டர்கள் லோகேஷ், திவாகர், விக்னேஷ், குணா, நிதின், ஹாரி, ராகவன், குட்டீஸ் பூஷித், விஜய் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிளை தலைவர் அந்தோணிராஜ் செய்திருந்தார்.
உணவாய், உறைவிடமாய், உனது அன்பாய் நீரிருந்து வழிநடத்துகின்ற உமக்கு நன்றி. எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற
நீட்டை எதிர்த்து புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரஸ் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீட் தேர்விற்கு விலக்கு அளிக்க கோரியும் நீட் தேர்வு வினாத்தாள் முறைகேடுகளை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், மாநில துணைத் தலைவர் தேவதாஸ், மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி, மாநில நிர்வாகிகள் மருது பாண்டியன், திருமுருகன், மோகன்தாஸ், பாபுலால், ரவிச்சந்திரன், வெங்கட், செல்வநாதன், முனுசாமி, சுந்தர், காங்கேயன், ராஜு, பாபு, கோவிந்தராஜ், டூப்ளெக்ஸ் பரந்தாமன், சிவசண்முகம், மோகன், ராஜா, மன்னாதன், வெங்கட், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் சமீர், கோவலன், சசிதரன், குரு, சித்திக், மனோஜ், உதயா, வேல்முருகன், முகிலன், சரத், தமிழக அழகன், சுகுல், விக்னேஷ், ஜனா, ஹரிஷ், அன்பரசன், மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நிறைய பேர் இன்னொன்னு நடக்குது, சிஎஸ்ஐஆர் சொல்லி, அத சென்டர் ஃபார் சயின்டிபிக் இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் ஒரு அதுல கேள்வித்தாள் கசிந்து விட்டது என்று அதுவும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தொகுதி தலைவர் விஜயகுமார் தலைமையில் முதலியார்பேட்டை போஸ்ட் ஆபீஸ், சட்டமன்ற உறுப்பினர் ஆபீஸ், நயினார் மண்டபம் ஆட்டோ ஸ்டாண்ட், பிரியதர்ஷினி நகரில் அமைந்துள்ள நமது கட்சி அலுவலகத்தில் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மாநில செயலாளர் வெற்றி செல்வம் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், நகர மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மஞ்சுளா, தொகுதி நிர்வாகிகள் துரை கலியபெருமாள், ராஜா, உதயகுமார், முருகன் மூர்த்தி, ஆறுமுகம், செயற்குழு உறுப்பினர்கள், கிளை தலைவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து அணி நிர்வாகிகள், மகளிர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அனைத்து கிளைகளிலும் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் திருவுருவப்படம் வைத்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. கேரியர் கிராஃப்ட் அகாடமியில் பயின்ற மாணவர்களுக்கு மென்பொருள் நிறுவனத்தில் பணிபுரிவதற்கான பணி நியமன கடிதங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி அதிதி உணவகத்தில் அகாடமியில் பயின்ற மாணவர்களுக்கு சான்றளிப்பு மற்றும் பணி நியமன கடிதங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. கேரியர் கிராஃப்ட் அகாடமி என்பது பல மென்பொருள் துறை சார்ந்த பயிற்சிகளை நேரடியாக அளிக்கப்படுவதுடன் வேலைவாய்ப்பு மற்றும் இன்டர்ன்ஷிப் பெற்றுத் தருகிறது. இந்த விழாவில் Selvendran Rajagopal, distribution leader for India, South Asia, vice president cloud managed service, Redington retired Thiru Ankit Jailwal, founder and CEO Quings and CEO Sales Technologies அவர்களும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று கேரியர் கிராஃப்ட் அகாடமியில் பயின்ற மாணவர்களுக்கு மென்பொருள் தொடர்பான நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான சான்றளிப்பு மற்றும் பணி நியமன கடிதங்களை வழங்கி சிறப்புரை ஆற்றினர். பல துறை சார்ந்த தேவைப்படுகின்ற திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகளை வழங்கி வருவதாகவும், இவை போன்ற பயிற்சிகள் இந்த காலகட்டத்திற்கு மிகவும் தேவையானதும் அவசியமானதும் ஆகும் என்று சிறப்பு விருந்தினர்கள் கேரியர் கிராஃப்ட் அகாடமி பற்றி தங்கள் சிறப்புரையில் குறிப்பிட்டு இருந்தனர். கேரியர் கிராஃப்ட் அகாடமி இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்புற செய்திருந்தனர். இந்த விழாவில் பல்வேறு கல்லூரிகளின் முதல்வர்கள், பேராசிரியர்கள், வேலைவாய்ப்பு அதிகாரிகள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
Thank you all for your great. Thank you, Pragati.
And everybody present here. Thank you for joining us today. I would like to share the journey of CareerCraft. As a CEO of eSales Technologies, a software company.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தொகுதி தலைவர் வசந்தராஜா தலைமையில் நமது கட்சி அலுவலகத்தில் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் ரவி, மாநில துணைத் தலைவர் பழனி, மாவட்ட செயலாளர் அன்பு மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர், நகர மாவட்ட செயற்குழு உறுப்பினர், தொகுதி நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், கிளை தலைவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து அணி நிர்வாகிகள், மகளிர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அனைத்து கிளைகளிலும் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி திருவுருவப் படம் வைத்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட 4 வாலிபர்கள் விரைந்து பிடித்த வில்லியனூர் போலீசார். புதுச்சேரியில் இரவு பெய்த மழையின் காரணமாக தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல் மாறி பயணிகள் அவதி. புதுச்சேரியில் காலையில் கடுமையான அனல் காற்றுடன் வெயில் வீசி வந்த நிலையில் இரவு மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி மக்கள் மகிழ்ச்சி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.